எந்த மண்ணு நிமிர வைக்குதுன்னு தான் தெரியல இங்க பிரச்சனை. உண்மையிலே தலை நிமிர வைக்கும் மண்ணு தானா? தலை நிமிர்ந்த மண்ணு தானா? பைபிள் கிறிஸ்தவர்களுக்கானது, குரான் இஸ்லாமியர்களுக்கானது, பகவத்கீதை இந்துக்களுக்கானது. இப்படி இருந்தபோது எல்லோருக்குமான ஒரு பொது மறையை தந்தான் என் முப்பாட்டன் வள்ளுவன். அப்போது இந்த மண் தலை நிமிர்ந்ததுதான். எந்த வேத இதிகாச நூல்களும், எந்த மத வேத நூல்களும், எந்த புனித நூல்களும், எந்த போதனையிலும் இந்த மக்களை படி என்று ரெண்டு வார்த்தை கூறாத போதே தொற்றனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவுன்னு பாடிய என் முப்பாட்டன் பாடிய போதே இந்த மண் தலை நிமிர்ந்ததுதான். 1.75 அடியில ஏன் பாடி வச்சான் வள்ளுவன்? எதிர்காலத்தில் தன் குரலை படித்து பொருள் புரிந்து கொண்டு தன் சந்ததிகள், தன் பிள்ளைகள், தன் பேரன்மார்கள் காலடி பதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவன் 1.75 அடியில் படைச்சு இந்த காலடியை இடம் விட்டு போனான். அவன் சொல்லாதது உலகத்தில் என்ன இருக்கு? என்ன சொல்லல? ஆனா அந்த பெருமை நமக்கு இல்ல. வள்ளுவனை குரலை 10 மார்க்குக்கு பரீட்சைக்காக மனப்பாடம் செய்வதோடு நாம் நின்று விட்டோம். பின்ன எப்படி தலை நிமிர்றது? பின்ன எப்படி தலை நிமிர்வது? எத்தனை பேருக்கு தெரியும் வள்ளுவன? விவேக்குங்கிற ஒரு திரைப்பட நடிகர் திரைப்படத்துக்குள்ள வள்ளுவரை காட்டியவர் யாருன்னு கேட்டா மணிவண்ணன்ங்கிறான் ஒரு மாணவன். இதே மாதிரி திரையரங்கம் கரவொலி எழுப்பி சிரிக்குதே, இது அவமானமா இல்லையா? ஒரு மகாகவி, ஒரு அற்புத பிறவி, போற்றுதற்குரிய ஒரு மாபெரும் புலவனை பாரதியை தூக்கி காட்டியது யாருன்னு கேட்டா கேட்டி குஞ்சுமன்னு சொல்றான். ஒரு தலைமுறை இந்த தேசத்தின் நிச நாயகர்களான மிக பெரும் போராளிகளான பகத்சிங்கையும் சுபாஷ் சந்திர போஸையும் மறந்து விட்டு நடிகர்களுக்கு கட் அவுட் வச்சு பால் ஊத்திக்கிட்டு இருக்க ஒரு தேசம் எப்படி தலை நிமிரும்? எப்படி தலை நிமிரும்? நிஜ ஹீரோ, the real hero சுபாஷ் அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறான். 4 மணி நேரம் ஓடுதே. சென்னை ஈகா திரையரங்குல ஓடுதே. 40 பேர் மட்டும்தான் திரையில இருக்கிறான். 400 பேர் கூடி பார்க்க வேண்டிய ஒரு திரையரங்குல ஒரு நிஜ ஹீரோவை மறந்து விட்ட ஒரு தலைமுறை எப்படி நிமிர வைக்கும்? எப்படி நிமிர வைக்கும்? வாசல்ல தொங்குற வாழைப்பழத்தை மதிக்காத ஒரு நாடு, தெருவுல கிடக்க இளநீரை குடிக்காத ஒரு தேசம் எப்படி முன்னேறும்? எப்படி நிமிரும்?
வாசல்ல 50 கலோரி இருக்குடா ஐயாக்கா, 5 வாழைப்பழம் தின்னா போதும்டா, ஆயில் முழுக்க சாகாம வாழ்வீங்கடான்னு. ஒரு இயற்கை உனக்கு தந்திருக்கிற உணவை மதிக்க உனக்கு துப்பு இல்ல. மறைச்சு வச்சிருக்கிற சிகரெட்டை வாசல்ல தொங்குற வாழைப்பழத்தை நிராகரித்து விட்டு மறைச்சு வச்சிருக்க சிகரெட்டையும் பான்பராக்கையும் போட்டு துப்புற குடிச்சு ஊதுற நீ எப்படி நிமிர வைப்ப? எதன் பொருட்டும் கலப்படம் செய்யலாத இளநீர், சுத்தமான தண்ணீர் இயற்கை உனக்கு தந்திருக்கிறதுக்கு தெருவுல கிடக்க தெரியல உனக்கு? வெட்டித்தர மெலிந்த தேகத்தோடு ஒரு ஏழை குடியானவன் நிக்கிறான, அவனுக்கு 10 ரூபா கொடுத்து இளநீர் குடிச்சா நீ உன் குடி மூழ்கியா போகும். ஆனா நீ என்ன செய்யற? கோக்கு பெப்சியை வாங்கி குடிக்கிற. எவ்வளவு? 20 ரூபா. எங்க? காஸ்ட்லி ரெஸ்டாரண்ட்ல போய் குடிக்கிற. நுனி நாக்குல 2 டசு புசுன்னு இங்கிலீஷ்ல பேசி குடிக்கிற. ஏன் குடிக்கிற? சச்சின் டெண்டுல்கர் குடிக்கிறா, லாரா தத்தா குடிக்கிறா, கண்ட கண்ட நாய்கள் குடிக்குத. ஐயோ என் மக்களை, 1 கோடி வாங்கிக்கிட்டு குடிக்கிறான் அவன், நீ 20 ரூபா கொடுத்து குடிக்கிற. எப்படி நிமிரும் இந்த தேசம்? எப்படி தலை நிமிரும் சொந்தங்களை? சாதி 2 சாதி தான் இவன் சொல்றான். அதான் ஆண் ஜாதி பொஞ்சாதின்னு. மனிதன்ல என்னடா ஆண் ஜாதி பொஞ்சாதி இருக்குதே? இவன் தான் கலப்பு திருமணம்ங்கிறானே. கலப்பு திருமணம் நீ என்ன எருமையாவ திருமணம் செஞ்சுக்கிற, இல்ல நாயவா திருமணம் செஞ்சுக்கிற? சக ஒரு மனுஷிய திருமணம் செய்யறது இல்லடா கலப்பு இருக்குது. அது சாதிய மறுப்பு, மதம் மறுப்புன்னு தான் சொல்லணும். இன்னும் கலப்பு திருமணம் என்னது? ஒரு இனம் அந்த இனத்தை விட்டு பிரிதொரு இனத்தோடு இணையும் போதுதான் கலப்பு. இது என்னது? என்னது வாதம்? என்னது கருத்து? சாதி இரண்டொழிய வேறு இல்லையா? சாதி ரெண்டே சாதா, ஒண்ணு ஆண் ஜாதி பொன் ஜாதி இல்லது, அது ஒரே சாதி. அதுல சாதி இரண்டொழிய வேறில்லைன்னு எங்க அவ்வை பாட்டியின் முப்பாட்டியின் பாட்டி பாடினது எதுக்கே? சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையில்னா இட்டார் periyar இடாதார் இழிகுலத்தோர்னு பாடினா அது என்னது? இருக்கிற செல்வத்தை பிறருக்கு கொடுக்கிறவன் உயர்ந்த ஜாதி, கொடுக்காத கஞ்சப்பைய தாழ்ந்த ஜாதின்னு பாடினான். எங்க அவ்வையை விட உலகத்தில் சிறந்த ஒருவன் இருக்கிறானா? ஒரு சிறந்த ஒரு தத்துவம் இருக்கானா? பைபிள் என்ன சொல்லுது? அந்த புறாவை பார், நாளைக்கென்று எதையும் சேமிக்கிறது இல்லைன்னு சொல்லுது. அதெல்லாம் என்ன அர்த்தம்? இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் பகிர்ந்து தின்று செத்து போங்கடாங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றாரு? உன் அரிசியில உனக்கானது பேர் எழுதி வச்சிருக்கிற. என்ன அர்த்தம்? ஆவாவன்னு அலையாத, உனக்கு வரம்ங்கிறது வரும். பகவான் என்ன சொல்றான்? எது கொண்டு வந்தாய் கொண்டு செல்லுங்கிறான். எங்க அப்பத்தான் என்ன சொல்றா? அறம் செய்ய விரும்புங்கிறான். என்ன குறைஞ்சு போனா உங்களுக்கு? என்ன சொல்லல அவ? என்ன பாடல?
அது நமக்கு தெரியலையே, தெரியல. அற்ப தீண்டாதார் எனும் அவரும் பிறரும் ஓர்தாய் கற்பத்தில் வந்தார் என்றோ செய்ய பொற்புடை முல்லை கொத்தில் புளியம்பூ பூத்ததென்றால் சொற்படி யார் நம்புவார் செய்யன்னு பாடுறான் எங்கள் பாவேந்தன். என்ன சொல்றான்? பொங்கு தமிழர்கோ தீங்கு நேர்ந்தால் சங்காரம் நிஜம் என்று சங்கே முழங்குன்னு பாடுறான். நாங்க என்ன சொல்றோம்? நிலைமை என்ன? சங்கே நீ முழங்க விழ வேண்டாம், குறைஞ்சபட்சம் முழங்கவாது செய்யும் தான் நாங்க சொல்றோம். எங்க முழங்குது சங்க? எங்க முழங்குது? என் அவ்வை பிறந்த போதே தலை நிமிர்ந்த மண். உலகத்தில் எல்லா பயிலும் போய் கடவுள்கிட்ட எனக்கு நல்ல புத்திய கொடுங்கிறான், எனக்கு நல்ல அறிவை கொடுங்கிறான். ஒரே ஒருத்தன் போய் கேட்கிறான், சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாங்கிறான். நீ எதுக்கு இவ்வளவு அறிவை கொடுத்த? நீ எல்லா பயிலையும் முட்டா பயில படைச்சிட்டு என்னை மட்டும் அறிவாளியா ஏன் படைச்சான்னு கேட்டான். சராசரி இந்த மனிதர்களோட என்னால் அற்ப பதர்களோட என்னோட இணைந்து வாழ முடியலையேன்னு கதர்னா அந்த பெரும் புலவன். உலகத்துல எல்லாரும் இவன் உட்கார்ந்திருப்பான், பொண்டாட்டி நிப்பா. உலகத்துல ஒரே ஒருத்தனுடைய புகைப்படத்துலதான் செல்லம்மா உட்கார்ந்திருந்தா, பாரதி நின்னா. அவன் நிக்கும் போதே செல்லம்மாவை உட்கார வைத்துட்டு பாரதி நின்ன போதே தலை நிமிர்ந்த மண் என் நாடு, என்னுடைய இனம், என்னுடைய மண் தலை நிமிர்ந்ததுதான், தலை நிமிர்ந்தது. ஐயா என் பிள்ளைகளை, நான் பெண்களுக்கு 50 விழுக்காடு இடஒதுக்கீடு கேட்கிற போதே நீங்க உங்க பொண்டாட்டி மாறையே மனசுல வச்சுக்கிட்டு யோசிக்காதேடா, அது தவறாதான் படும். உங்க தாய்மார்களையும் உங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சியிலையும் மனசுல வச்சுக்கிட்டு யோசிங்க, அது சரின்னு படும்னு சிந்திச்சு பேசினேன். தந்தை periyar அவன் பிறந்த போதே, அந்த ஈரோட்டு நெருப்பு பிறந்த போது இந்த மண் தலை நிமிர்ந்தது. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு அவன் போதிச்ச போது இந்த மண் தலை நிமிர்ந்தது. பிறகு எங்கே தாழ்ந்தது? எங்கே தாழ்ந்தது? என்ன ஆனது என் நாட்டுக்கு? என்ன குறை இருந்தது எனக்கு? ஐயா வைரமுத்து அவர்கள் சொன்னது மாதிரியா, இன்னும் 5000 ஆண்டுகளுக்கு தேவையான தத்துவமும் அறிவும் என்கிட்ட இருக்க, செயல்படுத்த பயன்படுத்தத்தானே ஆள் இல்லை தோழர்களே. எல்லாம் தான் எனக்கு கொட்டி கிடக்க. 2000 வருஷத்துக்கு முன்பிருந்து எனக்கு இருக்குதா? என்ன இல்லை எனக்கு? இலக்கியம் இல்லையா? என்ன இல்லை? மொழி வளம் இல்லையா? மண் வளம் என்ன இல்லை என்னிடம்? உணர்வில்லை, ஒற்றுமை இல்லை.
கேவலமா நினைக்கிறேன் நானு. நான் தமிழன்னு சொல்லிக்கிறதுல தான் எனக்கு சிறுமை இருக்குதே. நான் அவமானமாக கருதுகிறேனே. என் மொழியை பேச நான் வெட்கப்படுறேனே, வெட்கப்படுறேனே. இது தமிழ்நாடா? நானும் நீங்களும் தமிழனா? உங்களால நிரூபிக்க முடியுமா? இது தமிழ்நாடா? இல்லை சொந்தங்களே, என் தாயின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், இது தமிழ்நாடு இல்லை, இது இங்கிலாந்தினுடைய ஒரு மாநிலம். எந்த இடத்தில் தமிழில் விளம்பர பலகை எழுதியிருக்குதே? யாரு காட்ட முடியும்? எவன் நாக்கில tamil இருக்குதே? எந்த பள்ளி